வணக்கம் மக்களே, நம்ம ஏரியா பிஸ்னஸுக்கு நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpetடையில் இருக்கக்கூடிய பெருமாள் முதலை ஸ்ட்ரீட்ல நம்பர் 21ல இருக்கக்கூடிய மாதாஜி லேஸ் ஹவுஸ் அப்படிங்கிற ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த போட்டோஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க. இந்த லேஸு, அதுக்கப்புறம் ஸ்டோனு, அதுக்கப்புறம் மணி, ஆரி ஒர்க்குக்கான மணி, இப்படி எம்ப்ராய்டுக்கான மணி எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல தராங்க. நம்ம சேனலை தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி வீடியோ வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இது போல வீடியோ வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, ஆரி ஒர்க்கு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாமே இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கு ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு தராங்க. உண்மையாகவே நீங்கள் வீடியோ முழுசாக பார்க்கக்குள்ள உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவை நான் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Brother வணக்கம் பிரதர்.
நம்ம கடை அட்ரஸ் இதே No. 21, Perumal Mudali Street, Sowcarpet, Chennai.
Okay okay. இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குது இங்கே?
நம்ம கிட்ட நிறைய ஐட்டம் இருக்குது. Tailoring material, embroidery materials, handmade, இது ஜுவல்லரி மேக்கிங் ஐட்டம், இது எல்லாமே இருக்குது.
ஓகே. யூஸ்வலி வந்து இது லேஸ் ஐட்டம் இருக்குதுல்ல?
லேஸே இருக்குது, லேஸ் இருக்குது, லேஸ் இருக்குது, எம்ப்ராய்டரி பேட்ச் இருக்குது, இது நூல் வேணும் நூல் கூட இருக்குது, எல்லா ஐட்டம் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ஹோல்சேல் தான்.
சரி, பார்க்கலாங்களா?
பார்த்துங்களா? இந்த மாதிரி ஏ ஸ்டார் சூப்பர் பீட்ஸ்.
இது எவ்வளோ?
இது 150.
ஓ, இதெல்லாம் எதுக்கு பிரதர் யூஸ் பண்ணுறாங்க? இது ஓகே ஓகே.
இதே ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரிக்கு.
ஆரி ஒர்க்கு.
இதே காப்பர் கலர்.
ஓகே.
இதில் ஒன்று கோல்டு வரும், இதே குவாலிட்டி வரும் கொஞ்சம். இதே ப்ரீ ஷோ.
ஆ 1000.
இது கூட ஹை ரேஞ்ச், இது கூட ஹை ரேஞ்ச். இது சிம்பா.
ஓகே.
இதுக்கப்புறம் இது ஐடியாலஜி சரி.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ?
எல்லாம் தனி தனியாக ரேட்டு.
தனியாக தனியாக ரேட் வரும். இது இந்த மாதிரி இது 130 ரூபா, 130.
இது என்ன பிரதர்?
இதே மிக்சிங் நீடல் வரும், எல்லா சைஸ் மிக்சிங் காம்பேக்ட் நீடல்.
ஓ ஓ ஓ, நீடில். Okay okay okay. ஊசி
வேறு இந்த மாதிரி கட்டர் கட்டர் ஜரியில் சின்ன சைஸ், இது பெருசா, இது சின்னதா.
கட்டர். ஓகே. ஓ, இது எவ்வளோ ஜரியில் இந்த நூல்?
இது 60 ருபீஸ் வரும்.
60 ரூபா.
ஆமாம், நான் ஃபுல்லாக பாக்ஸா.
எப்படி இது ஃபுல்லாவா? பாக்ஸ் ஃபுல்லாவா? ஓகே, பாக்ஸ் ஃபுல்லாக 60 ரூபா.
என்ன காப்பா வேணா.
இது 200 ருபீஸ்.
இது 200.
இது எவ்வளோ? கத்திரிக்கோலா 200.
ஆமாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறமா இந்த மாதிரி இதே பேங்கிள்ஸ்க்கு ஓட்டுறதுக்கு இஷ்டம். இப்போ கேட்குறேன் தானே இஷ்டம்.
இது எதுக்கு போடுறது?
இது ஜுவல்லரி மேக்கிங் பேங்கிள்ஸ், பேங்கிள்ஸ்க்கு மேலே ஓட்டுறதுக்கு இஷ்டம்.
ஆ
இதில் கலர்ஸ் வரும்,
ஆ ஓ, ஓகே.
12 கலர் வரும் டோட்டல். மொத்தமாக
பார்த்துக்கோங்க மக்களே. இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு?
12 கலர் வரும், 600 வரும். வேறு இந்த மாதிரி டைமண்ட் கட்டிங்க கலர் 650.
ஒரு பீஸ், ஒரு பாக்கெட் எவ்வளோ? 650. Okay okay.
இதில் கலர்ஸ் வரும் வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாமே. இந்த கலர் பார்த்துக்கோ. இங்கே கலர் இதுக்கு இது எல்லாமே. வேறு எந்த ஷேப் வரும்? ஐ ஷேப்.
ஓ, சைஸு
இந்த கலர் கலர் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
இது அதே ரேட்டு தானே உங்களுக்கு?
ஆ, சேம் தான் வரும். இது கடைக்கு.
ஓ, இது ஓ பட்டன்.
இது வேறு வேறு ஷேப்.
ஓகே, ஷேப் வேறு வேறு, ஆனால் ப்ரைஸ் அதே தான், 650.
இதில் டிசைன்ஸ். ப்ரைஸ் அதுதான். வேறு இந்த மாதிரி பெருசாக சின்னதா.
ஓகே ஓகே, பாருங்க, ஆரி ஜரிக்கு போடுற அந்த பட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே 650.
வேறு இந்த மாதிரி பஞ்சிங் மஷின் இது 150 இது.
பஞ்சிங் மிஷின் எவ்வளோ? 150. Okay okay okay. ஓ, இது சாரிக்கு தான், ப்ரெஸ்லெட்டுக்கு.
இது எல்லாம் இது பிரேஸ்லெட்டுக்கு.
ஓகே ஓகே, இதெல்லாம் ப்ரெஸ்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறது.
இந்த மாதிரி.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தராங்க.
ம்
ஆனால் நிறைய குவான்டிட்டி இருக்குது.
ம்
அதேமாதிரி பல்வேறு டிசைனில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ம் இந்த மாதிரி ரிங்.
ஓ, ரிங்குக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ப்ரேஸ்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான் இதெல்லாமே.
ம்
எல்லா கலர்லுமே இருக்குது. Copper, silver, yellow, green, blue அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம் இது jewellery making cap.
Jewellery making cap. Okay okay. இது வந்து ஓ, ஆரி ஒர்க்கு போட்டுறது.
இது கலர் வேணும், கலர் கூட இருக்கு இதில்.
ஓகே.
ரவுண்ட் ஷேப் இருக்கு,
ஓ, ரவுண்ட் ஷேப்பு,
ஐ ஷேப் கூட இருக்கு.
ஐ ஷேப்பு எல்லாமே இருக்குது.
ஷேப் வேறு வேறு ஷேப் வரும் இதில்.
ஓகே ஓகே. பெல்ட்டு ஒட்டியானா பெல்ட்டுக்கு.
இது பெல்ட்டில் இது நிறைய வெரைட்டி இருக்குது. இதை பார்த்துக்கோ.
ஓகே ஓகே, பெல்ட்டு பாருங்கள். இதில் எவ்வளோ பிரதர் பீஸு? ஒரு பீஸு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
150, 180 இந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
ஹோல்சேல் தான்.
ஆ பாருங்கள், எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸு.
இந்த மாதிரி டிசைன் வரும், வேறு வேறு டிசைன் ஃபுல்லாக இஷ்டம்.
ஓ, அவ்வளோதான், 150 தான்.
இது எங்கேயுமே கிடைக்காது.
ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். பாருங்கள், எல்லாம் கம்மி கம்மியான ப்ரைஸில், கம்மியான ரேட்டில். பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியான, அதேமாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சைஸு, அதுக்கப்புறம் கலர்ஸில் இருக்குது.
ம் ஆ
இது சாரிக்கு. ஓ, நம்ம சாரியில் அடியில் போடுற அந்த
குச்சல் சாரி குச்சல் 40 ருபீஸ் வரும். Different different colour.
40 ரூபா. ஓகே ஓகே, 40 ரூபா தான் ஒரு பீஸு, ஒரு பாக்கெட்டு.
கலர்ஸ் வரும் இதில் வேறு வேறு 12.
கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வரும். பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
ரொம்ப இருக்கிறதுல பெஸ்ட்டான ப்ரைஸில் தராங்க.
ம்
ஒன்லி ஃபார் 40 ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸு.
ம்
பாருங்கள் மக்களே, வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓ, இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கான hanging.
பிளவுஸ் ஹேங்கிங். இது இதில் நிறைய டிசைன் வரும், கலர்ஸ் வரும்.
Okay okay,
இது 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங், 40 1 40லேருந்து ஸ்டார்டிங்.
40 rupees, 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
இது 140 கூட போகும். இந்த மாதிரி டிசைன் வரும், கலர் வரும்.
ஆ
இதை பார்த்துக்கோ, டிசைன் வரும் வேறு வேறு.
ஓகே ஓகே ஓகே, ஃபோன்லேயே இருக்குது ப்ளவுஸுக்கான.
ஸ்டோன்லேயே கூட வரும். இந்த மாதிரி ஸ்டோன்ல பெருசா சின்னதா.
Okay okay.
இதில் கலர்ஸ் கூட வேணும், கலர்ஸ் கூட இருக்கு.
ஓ, டிஃப்ரெண்ட்டான கலர். பொறுமையாக காட்டுங்க. ஆ okay okay.
Red, இந்த க்ரீன், மெரூன் நல்லா இது கலர்ஸ் வரும்.
ஓ,
12 கலர் வரும்.
இது எல்லாமே 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங், 40லேருந்து கூட போகும் இந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது 150, 150 40லேருந்து 150 ஸ்டார்டிங்.
150. ஓகே, 40 ரூபாயிலேருந்து 150 ரூபாய் வரைக்கும் தராங்கங்க. ஹேங்கிங் ப்ளவுஸுக்கு போடுற ஹேங்கிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
அப்படியே இது மாதிரி
ஸ்டோனில் இருக்குது, பட்டனில் இருக்குது, அதேமாதிரி பல்வேறு கலரில் இருக்குது.
கிராண்டு.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸு, அதிகமான குவாலிட்டி. ஓ ஓ, 12 பாருங்க, இது 12 பீஸ் வருது.
இது 12 பீஸ் வரும். இது 120லேருந்து 12 பீஸ். இது ஃபுல்லாக.
ஓ, 120. Okay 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 okay. பாருங்க இருக்குது, எவ்வளோ வெரைட்டியான ஹேங்கிங்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டைலர் கடை இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணுறவங்க, ஒன்லி 100 ருபீஸ், 100 ரூபா.
இது 100 ரூபா, 100 ரூபாயில் இது 12 பீஸ்.
Okay okay okay, 120 ரூபா, 120.
இது 120 ரூபா, 120.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
12.
இது பார்த்துக்கோ. இதில் காப்பர் கலர் வரும், காப்பர் கூட இருக்கு.
காப்பர் எல்லாமே இருக்குது.
இது 150.
150. Okay okay okay.
12.
12 12 piece இருக்குது.
இதுக்கு அப்புறமா இதே ஜீப்.
ஓ, இது ஓ zip.
ஜீப் வேணும், ஜீப்பு கூட இருக்கு.
Okay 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 okay
இதில் கலர்ஸ் வரும். இது மல்டி கலர், இது பிளாக் வரும், ஒன்று ஒயிட் வரும்.
okay okay. பாருங்க, ஜிப்பு கூட இருக்குது.
ஜீப் இருக்கு. வேற இந்த மாதிரி சென்டர் கிளிப், கஸ்டமர் கேட்குற Centre clip வேணும், centre clip, centre clip, overlock நூல்.
Centre clip. Okay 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 okay. ஓவர்லாக் நூல் எவ்வளோ பிரதர்? இந்த பாக்கெட்டு ஒரு ரோல் 30 ரூபா.
30 ரூபா ஒரு ரோல்.
ஓகே ஓகே. பாருங்க, ஒரு ரோல் 30 ரூபா.
5000 மீட்டர் வரும் ஒரு ரோல்.
5000 மீட்டர் வரும் ஒரு ரோலு.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், 30 ரூபா தான். நீங்களே கூட வாங்கி கம்மி ப்ரைஸுக்கு விற்கலாம்.
10.
வாங்க.
இது ஆரி ஒர்க் பிளவுஸ்க்கு தான்.
ஓ, ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு.
இதில் டிசைன் வரும், 40 ருபீஸ் வரும் பேக்கெட்.
ஓ, ஒரு பாக்கெட் 40 ருபீஸு.
இதில் கலர்ஸ் வரும், டிசைன் வரும், வேறு வேறு ரவுண்ட் வரும், ஒரு திலகம் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி
ஆ, ஓ, இல்லை 40 ரூபா.
40 ரூபா. இதில் சைஸ் மேலே ரேட் வரும்.
ஓ, சைஸ் ஆமாம்.
சைஸ் சின்னதாகிடுச்சுன்னா ரேட்டு கம்மியாகும், சைஸ் பெருசாகினா ரேட் அதிகமாகும்.
ஓகே ஓகே ஓகே. பெருசாச்சுன்னா ஓகே ஓகே. பாருங்கள், 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு.
இந்த மாதிரி
ஓ, buttons. Okay okay okay.
இது ஆரி ஒர்க் கட் பீட், இது சுகர் பீட்.
ஓ ஓ, சக்கரை மாதிரி இருக்குது பாருங்க, சுகர் பீட்ஸு.
இந்த சுகர் பீட் ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்கு. இது கோல்டு வரும்.
Okay okay.
இதில் கலர்ஸ் வரும்.
ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸு
இதை பார்த்துக்கோ, இதை பார்த்துக்கோ, நிறைய கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ்.
பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும் பாக்கெட்டு? 120 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
120லேருந்தே ஸ்டார்டிங்.
ஓகே ஓகே. பாருங்க,
இதை பார்த்துக்கோ, கலர்ஸ் வேணும், கலர்ஸ் கூட இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
டிஃப்ரெண்டான கலர்ஸு. காப்பரில் இருக்குது, சில்வரில் இருக்குது,
கோல்டு இருக்குது.
Gold, blue.
இது பாவாடை நாடா, இந்த நாடா இது 50 ருபீஸ் வரும் பேக்கெட்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ ஒரு பாக்கெட்? ஒரு பாக்கெட்.
பேக்கெட்டில் 10 பீஸ் வரும்.
ஓ, 50 ருபீஸ் தான். Okay okay.
இது ரங்கோலி 240, 100 பீஸ் வரும்.
ரங்கோலி 240, 100 பீஸு 240, 240 ரூபா.
இது சேம் ரீஃபர்
ஓ,
100 பீஸ் வரும்.
இது என்ன பிரதர்?
இது சேம் ரீஃபர் நூல் எடுக்கிறதுக்கு வெளியே.
ஓ, நூலுக்கு கோக்கிறதுக்கு.
நூல்.
ஓகே ஓகே ஓகே. எடுக்கிறதுக்கு 100 பீஸ் வரும். இது எவ்வளோ ஒரு பாக்ஸ்?
450. இது பாக்ஸ் 100 piece வரும் பேக்கிங்.
450. Okay okay okay.
இது காம்பேக்ட் நீடல்.
ஓ, பாருங்க, நீடில்ஸ் பாருங்க, ஒவ்வொரு ஊசியும் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரு.
இது பார்த்துக்கோ, இதில் கலர்ஸ் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். டிஃப்ரெண்ட்
25 பீஸ் இருக்குது.
20 ருபீஸ் பீஸ் வரும்.
அதான் 25 பீஸ் இல்லை?
இந்த மாதிரி இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம கூட.
ஓ, பிராண்டட் ஐட்டம். ஓகே, இதெல்லாம் ஒரு பாக்கெட்டு.
பேல் 20 ருபீஸ்.
ஓ, 20 ரூபா.
இது பார்த்துக்கோ, லைனிங் 22 rupees metre, 22 rupees.
ஓகே. லைனிங் துணி எவ்வளோ? லைனிங் துணி ஒரு மீட்டர் எவ்வளோ? 22 ரூபா தான்.
440 bundle Bundle.
ஓ, 440 bundle.
இதில் 20 மீட்டர்ஸ் வரும், ஒன்று வரும்.
ஓகே. ஆ,
இது 180. லைனிங்.
லைனிங் பீட் இருக்குது பாருங்க.
லைனிங் பீட் 1 மீட்டர் பீட் வரும், 50 பீஸ் வரும்.
1 மீட்டர் பீட் எவ்வளோ? 50 பீஸ் எவ்வளோ பாருங்க.
24 ருபீஸ் 1 மீட்டர் வரும். இதில் Activa.
ஓ, 1 மீட்டர் வந்து 24 rupees. Okay okay. Activa company பேர் வந்து ஆக்டிவா.
ஆக்டிவா.
1 மீட்டர் வந்து 24 ருபீஸ், 24 ரூபாங்க.
இது 80 பீஸ் வரும்.
50 பீஸ். ஓகே
50 பீஸ் தான் வரும், ஃபுல்லாமே தான், ஃபுல்லாக பேக்கெட் தான் வரும் அப்படி.
ஓகே ஓகே. இதுவே ரொம்ப கம்மி ப்ரைஸு.
இது 1200 வரும் ஃபுல்லாக.
இது எவ்வளோ? இது லேசா பிரதர்?
இது லேஸ்.
ஓகே.
இதை பார்த்துக்கோ,
ஓ, இது எவ்வளோ?
இது 45, 45லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்ம கூட.
45 ரூபா.
45. இதில் 18 மீட்டர்ஸ் வரும்.
எவ்வளோ, எத்தனை மீட்டர் இருக்கும்?
இதில் கலர்ஸ் கூட வேணும், கலர் கூட இருக்கு.
ஆ, 18 மீட்ரு. ஓ, 18 மீட்ரு. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ். 40 ரூபா.
இது பார்த்துக்கோ.
18 மீட்டர்.
இதில் கலர்ஸ் கூட வேணும், கலர்ஸ் கூட இருக்கு. 50 ருபீஸ். இதே மாதிரி டிசைன் வரும், வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
இது 50 ருபீஸு.
இது Not coir கயிறு கலர்ஸ்.
பாருங்க, வேறு வேறு. ஓ, இது கயிறுல கூட இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்.
இந்த கயிறுல கலர் கூட இருக்கு. 25 ருபீஸ்லேருந்து இது 25 ருபீஸ்.
கயிறு வந்து 25 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லேஸ் வந்து 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
40 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்ஸ்.
ஓகே,
இந்த மாதிரி கலர்ஸ். இது ரேட் கம்மி. இது 40 ருபீஸ்.
இது 40 ருபீஸ். Okay okay.
இது 350. இது 9 மீட்டர்.
ஓ, இது 9 மீட்டர் ஸ்டோனில் இருக்குது.
இது ஸ்டோனில் கூட வேணும், ஸ்டோனில் கூட இருக்கு.
350, 350 ரூபா.
380 ரூபா.
Okay okay.
Stone colours.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது 40 ருபீஸ்.
ஓ, 40 ருபீஸு.
இது 130 ரூபா.
130 ரூபா ஸ்டோனில். Okay okay okay.
இது 120 ரூபா. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ். இதில் கலர்ஸ் கூட வேணும், கலர்ஸ் கூட வரும், கலர்ஸ் வரும்.
120. ஓ, 120 ரூபா.
different different colour வரும்.
Okay okay okay. 120 ரூபா. ஸ்டோன் வச்சது.
இது பார்த்துக்கோ. டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் வரும்.
இந்த இருங்க இருங்க, பொறுமையாக இருங்க. டிஃப்ரெண்ட்
இது பார்த்துக்கோ.
பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸு டிசைனு எல்லாமே ஸ்டோன் வச்சு கிராண்டாக கோல்டில் உள்ளது இருக்குது, சில்வரில் இருக்குது.
ம்.
வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும். நம்ம சேனலை இது போகிற வீடியோக்கள் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உண்மையாகவே டைலரிங் ஒர்க்கு, ஆரி ஒர்க்குக்கான எல்லா பொருட்களும் ஹோல்சேல் ரேட்டில் இருக்குது. இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. ஊசி நூல்கண்டுலேருந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. A to Z lining துணி கூட இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உண்மையாகவே இது போல் வீடியோக்களை தொடர்ச்சியாக வர்றதுக்கு நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. இந்த ஷாப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. Courier available. Thank you.